வெளியேறு, வெளியேறு. ஜோதிமணியை வெளியேறு. தூத்துக்குடியை விட்டு வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. வெளியேறு. ஜோதிமணியை வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. ஜோதிமணியை வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. ஜோதிமணியை வெளியேறு. தூத்துக்குடியை விட்டு வெளியேறு. ஜோதிமணி தூத்துக்குடியை விட்டு வெளியேறு.
நீதி செய், நீதி செய்.
நீதி செய், நீதி செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நீதிபதி ஜோதிமணி திருச்சி சார்பாக கண்டிக்கிறோம். திருமணம் சார்பாக கண்டிக்கிறோம்.
ஆனந்த் சார்.
நசுக்காதே, நசுக்காதே. நசுக்காதே, நசுக்காதே. வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
நீதிபதி ஜோதிமணியை
நீதிபதி ஜோதிமணியை
விட்டு வெளியேறு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நீதிபதி ஜோதிமணியை
நீதிபதி ஜோதிமணியை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
அன்பின் வாழ்த்துக்கள், வணக்கம். இன்றைய தினம் தூத்துக்குடி தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இன்றைக்கு நிர்வாகியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜோதிமணி சார் அவர்களை கண்டித்து, அவர்கள் தேர்தலை நடத்த வந்தவர்கள் ஒரு அணியின் தலைவராக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட எங்களுடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய சட்டங்கள், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தினுடைய சட்டங்கள் அனைத்தையும் காற்றிலே பறக்கவிட்டு மத சட்டங்களை மதிக்காமல், அதாவது சிறுபான்மையினருடைய சட்டங்களை மதிக்காமல் இன்றைக்கு தன்னிச்சையாக அவர் செயல்படுகிறார். இன்றைக்கு ஒவ்வொரு நிகழ்விலும் அவர் வெளியிடுகின்ற கடிதங்களில் கீழே நகல் பேராயர் என்று போட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த 10 மாத காலம் அவர் பேராயரை தொடர்பு கொண்டாரா அல்லது எங்களுடைய பிரதம பேராயரை தொடர்பு கொண்டாரா என்று சொன்னால் அது இல்லை. ஆகவே எங்களுடைய சட்டங்களை மதிக்காத, குறிப்பாக ஒவ்வொரு மதத்திற்கும் சில சட்டங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்களுடைய கிறிஸ்தவ தென்னிந்திய திருச்சபையினுடைய சட்டங்கள் என்று எங்களுக்கு இருக்கிறது. அந்த சட்டத்தை மதித்து நடங்கள் என்றுதான் நான் சொல்கிறோம். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்கள் வரவேற்றுதான் அவர்களை நிர்வாகியாக பொறுப்பேற்க வைத்தோம். ஆனால் நிர்வாகியாக பொறுப்பேற்ற ஜோதிமணி சார் அவர்கள் ஒருதலை பட்சமாக செயல்படாமல் இரண்டு அணிகளுக்கும் அவர்கள் பாரபட்சமின்றி செயல்படுவார்கள் என்று நினைத்தோம். ஆனால் இன்று வரை எப்பொழுது முதல் முதலில் ஜூன் மாதம் தேர்தலை அவர்கள் அறிவித்தார்களோ அன்றிலிருந்து, அன்றைக்கே சொன்னோம், அவசரப்பட்டு தேர்தலை அறிவிக்கிறார் என்று சொன்னோம். தேர்தல் கால அட்டவணையில் கூட ஒரு அச்சகத்தினுடைய பெயர் இல்லை, இவரால் எப்படி தேர்தலை நடத்த முடியும் என்று கேட்டோம். அதற்கு பிறகு இப்பொழுது மறுபடியும் அவர் ஒரு தனி நீதிபதியினுடைய உத்தரவின் பேரில் இங்கே வருகை இருந்த பொழுது அவசர அவசரமாக எங்களுடைய சட்டத்தின்படி குறைந்தது 2 வாரங்கள், 2 ஞாயிறு அதை அறிவிக்க வேண்டும். ஆனால் ஒரே வாரம் அறிவித்துவிட்டு அதற்கு பின்பு 9ஆம் தேதி தேர்தலை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று சொன்னால், கோவில்பட்டியில் குருவானவர் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த குருவானவரை வைத்து நடத்தாமல் அவர்களே ஒரு அப்சர்வரை நியமித்தார்கள். வேறொரு குருவானவரை, டிஜி தாமஸ் என்ற ஒரு குருவானவரை நியமித்தார்கள். அதன் மூலமாக தேர்தல் நடைபெற்றது. ஆனால் நீதிபதி ஜோதிமணி சார் அவர்களால் நியமிக்கப்பட்ட அப்சர்வரும் குருவானவரும் இணைந்து தேர்தலை நடத்திய பின்பு அந்த தேர்தல் மறுவாக்கு எண்ணிக்கை நடைபெற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கோரிக்கை கொடுக்கின்றார்கள். நான் கேட்கிறேன், அப்பொழுது ஜோதிமணி சார் அவர்களுக்கு நிர்வாக திறமை இல்லையா என்பதை இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்களே நியமித்தவர்கள் இன்றைக்கு நேற்றைய தினம் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தியிருக்கிறார்கள். மறுவாக்கு எண்ணிக்கையிலும் நாங்கள் தான்.